Chennai Ambattur பகுதியைச் சேர்ந்தவர் பாலமுருகன் தனியார் வங்கியில் பணிபுரிந்து வருகிறார். இவர் பகுதி நேர வேலைவாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது ஃபேஸ்புக்கில் விளம்பரம் ஒன்றினை பார்த்துள்ளார். அதில் இருந்த எண்ணை தொடர்பு கொண்டபோது மறுமுனையில் பேசிய நபர் பிட்காயின் ட்ரேடிங் வாய்ப்புள்ளது என கூறி டெலிகிராம், வாட்ஸ்அப்பில் யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்ட் கொடுத்துள்ளார். இந்த வலைத்தளங்களில் மோசடி கும்பலிடம் சாட் செய்த பாலமுருகன் அவர்கள் கூறிய பல வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தியுள்ளார். மேலும் நீங்கள் செலுத்தும் பணத்திற்கு லாபத்தொகை உங்கள் வங்கிக்கு உடனுக்குடன் அனுப்பப்படும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இதனை நம்பிய பாலமுருகன் ஐம்பத்தைந்து லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார். ஆனால் சொன்னபடி அவருக்கு லாபத்தொகை ஏதும் வராததால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சைபர் கிரைம் உதவி எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் மூலம் புகார் தெரிவித்துள்ளார். புகாரினை பெற்றுக்கொண்ட சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து எந்தெந்த வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தப்பட்டதோ அனைத்தையும் ஆய்வு செய்துள்ளனர். அது சென்னை அடுத்த ஊரப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த டோமினிக் என்பவருக்கு சொந்தமான ஐசிஐசிஐ வங்கி என்பது தெரிய வந்தது. இதன் பின்னர் அவரை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்துள்ளது. டோமினிக் இதுபோன்று சமூக வலைதளங்களில் வேலைவாய்ப்பு உள்ளது என கூறி விளம்பரம் செய்து அதை பார்த்து தொடர்பு கொள்ளும் நபர்களை ஆசை வார்த்தை கூறி பணம் பறித்து அந்த பணத்தை டெல்லியில் இருக்கும் மோசடி கும்பலுக்கு கைமாற்றி விடுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விசாரணைக்கு பின்னர் அவரை பூவிருந்தவல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். வேலைவாய்ப்பு விளம்பரத்தை பார்த்து பிட்காயின் வியாபாரம் என கூறியதை நம்பி ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாயை இழந்த தனியார் வங்கி ஊழியரின் செயல் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.